Hello friends, இன்றைக்கி வந்து நம்ம சூப்பராக வந்து காலைல ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு, அது ஹெல்த்தாக சூப்பராக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது வந்து 4லேருந்து ஒரு 5 ப்ரெட்டு எடுத்துருக்கேன். நீங்கள் எந்த ப்ரெட்டு வேணால் வீட் ப்ரெட்டு கூட எடுத்துக்கலாம், இல்லை சாதா ப்ரெட்டு கூட எடுத்துக்கலாங்க. நான் வந்து சாதா ப்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். இது வந்து மேகி நூடுல்ஸ் பாக்கெட்டு ஒன்று, ஒரு பாக்கெட்டுக்கு பிரித்து வச்சுருக்கேன். அதிலே மசாலா தருவாங்க இல்லையா, அதுவும் வச்சுருக்கேன். இதுக்கு 2 முட்டை எடுத்துருக்கிறேன். நீங்கள் அதிகமாக செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து முட்டை ப்ரெட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நூடுல்ஸ் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணிக்கோங்க. நம்ம அப்படியே போட்டு நூடுல்ஸ் கிண்டுறதுக்கு கிண்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி போடாமல் கொஞ்சம் நல்லா உடச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா பொடியாக உடச்சிக்கிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும், அந்த அளவு சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இதில் வந்து காயெல்லாம் கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம வந்து கேரட், பீன்ஸு, கோஸு அந்த மாதிரி கூட வேணுன்னா சேர்த்துக்கலாம். நானும் அன்றைக்கி எதுவும் வெஜிடபிள்லாம் எதுவும் சேர்க்கல. நீங்கள் ஆனால் சேர்த்து செஞ்சு கொடுங்க, இன்னுமே கொஞ்சம் ஹெல்த்தாகவே இருக்கும். இன்னும் நிறையா காயெல்லாம் வெஜிடபிள்லாம் சேர்த்து நம்ம செய்யக்குள்ள இன்னும் ஹெல்த்து கிடைக்குங்க. இன்னும் வந்து கூடுதலாக வந்து சத்து கிடைக்கும் பசங்களுக்கு. நான் ஆனால் இன்றைக்கி வெஜிடபிள்லாம் சேர்க்கல, நீங்கள் வேணால் சேர்த்து செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து முட்டையை இந்த மாதிரி லைட்டாக அது மேலே நல்லா தடவி லைட்டாக வந்து அது மேலே வந்து ப்ரெஷ்ஷால் கூட இது பண்ணி விட்டுக்கோங்க. இது மேலே வேக வச்ச நூடுல்ஸ் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு ப்ரெட்டுலையுமே நான் வந்து கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி முட்டையை வந்து அப்ளை பண்ணிக்கிறேங்க.
இந்த மாதிரி வந்து அதிலையும் வந்து முட்டையை நல்லா தடவிட்டு இந்த மாதிரி வச்சு நல்லா ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மேலேயுமே கொஞ்சமாக வந்து முட்டை அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லாம் அப்படியே டிக் பண்ணி இதிலே வந்து ப்ரெட்டை வந்து முக்கி கூட எடுத்து வச்சுக்குவாங்க. நான் ஆனால் அந்த மாதிரி பண்ணலை, அப்படியே தான் போடுறேன். நீங்கள் வேணால் அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து இன்னொரு பக்கமும் திருப்பி அந்த பக்கமும் வந்து முட்டை வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் நெய், பட்டர் அந்த மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாங்க. பசங்கள்லாம் தரீங்கன்னா பட்டர் சேர்த்து கொஞ்சம் நல்லா கூடவே பட்டர் சேர்த்து கொடுங்க, இன்னும் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இது வந்து ஒரு பக்கம் நல்லாவே வெந்ததும் இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டுக்கலாம். இது நல்லாவே பொறுமையாக வச்சு நல்லா வந்து ரெண்டு பக்கமும் வேக வச்சு கொஞ்சம் நல்லா செவந்ததும் எடுத்துக்கோங்க. நல்லாவே இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா கலர் மாதிரி இந்த அளவுக்கு செவந்ததும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கூட ப்ரெட்டை ஃபுல்லாகவே போட்டு நல்லா டிக் பண்ணி கூட எடுத்துக்கோங்க. நல்லா சூப்பராக வந்து ஸ்டஃபிங்லாம் நல்லா ஒட்டி நல்லா சூப்பராகவே வந்துருக்குதுங்க. நல்லா சூப்பராக எவ்வளோ அழகாக நல்லா உள்ளெல்லாம் முட்டையே நல்லா வெந்து வந்துருக்குதுங்க. சூப்பராக இருக்குது. நூடுல்ஸும் இது உள்ளே இருக்கிறதே தெரியாமல் நல்லா சூப்பராக வந்து வெந்துருச்சு. நல்லா டேஸ்ட்டுமே நல்லா சூப்பராக இருக்குதுங்க. பசங்க ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் லஞ்சாக கூட கொடுத்தாங்கன்னா நல்லா சூப்பராக சாப்பிட்டு வருவாங்க. கண்டிப்பாக நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருந்தது கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.